semiyaputtu தேங்காய் துருவல் சர்க்கரை சேர்த்துருக்கோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. இன்றைக்கி வாங்க ரேஷன் புழுங்கல் அரிசியில் சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கண்டிப்பாக நம்ம மிஷினில் தான் கொடுத்து சேமியா பிடிச்சிட்டு வரணும். அதுக்கு நான் ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரிசியும் சுத்தமாக இருக்குது, கருப்பரிசி எதுவுமே இல்லை. இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். நான் ஒரு மூணு முறை கழுவியாச்சு. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு தூவி நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு கழு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு கழுவி விடுங்க ஒரு ரெண்டு வாட்டி. இப்போ நம்ம இந்த ரேஷன் அரிசியில் இருக்க ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் ஒரு இன்னும் ரெண்டு முறை கழுவிட்டு பார்க்கலாம். சுத்தமாக கழுவியாச்சு. முழுகிற அளவு தண்ணி விட்டுருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துணியில் பரப்பி ஃபேன் கடியில் காய விடலாம்.
அரிசியில் இருக்க ஈரப்பதம் போயிடுச்சு. இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து சேமியாவாக பிடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது போல் சேமியாவாக பிடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இது போல் நம்ம ஒரு கிலோ அளவுக்கு அதிகமான குவான்டிட்டியில் நம்ம சேமியா பிடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஒரு ஹேர்டைட் பாக்ஸில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே கரையட்டும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம். உப்பு தண்ணி தெளித்து இப்படி தெளித்து நம்ம புட்டுக்கு எப்படி நம்ம பெசரி வைப்போமோ அதே போல் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து நம்ம கலந்து வச்சாச்சு. நம்ம தண்ணி தெளித்து கலந்து வச்சோடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்படி உதிர்த்தா போல் விடுங்க. புட்டுக்கு எப்படி அவிச்சு எடுப்போமோ அதே போல் தான். இதே போல் தூவினா போல் எல்லா மாவுமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இது போல் வைங்க. அது புட்டாக இருக்கட்டும், இடியாப்பம், இட்லி எதுவாக இருந்தாலுமே தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வச்சுட்டு இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். தண்ணி மேலே படாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. புட்டுக்கு மேலே தூவி சாப்பிட தேங்காய் துருவல் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் துண்டுகள் எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய். இதை அப்படியே துருவிட்டு வந்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஸ்ட்ரீம் ஆகிருக்கும். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம் வேறு ஒரு தட்டில். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடாக இருக்குது. உதிர்த்து விட்டோன்னா அப்படியே உதிரும். எடுத்துடலாம். புட்டு ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா சுட சுட தேங்காய் பூவும் ஏலக்காவும் போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் புழுங்கல் அரிசியில் புட்டு ரெடி ஆகிடுச்சு, semiyaputtu. இது மேலவே நம்ம தேங்காய் துருவல் தூவிக்கலாம். ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு ஆறுனதுக்கப்புறம் இது போல் நீங்கள் தேங்காய் துருவல் போட்டு கலந்து வச்சுருங்க. சாப்பிடவே இன்னும் சூடாக சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். semiyaputtu ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருக்கோம். இப்போ இது மேலவே தேங்காய் துருவல் தூவிக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசியில் semiyaputtu ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.